அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்பில் மகிழ்கிறேன். ஹைர ஹைர ஹைரோப்பா என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதில் ஒரு விஷயம், டிடிஸி லேக்கும் பிளாக் ஃபாரஸ்டின் பியர் கார்டனும். தெற்கு ஜெர்மனியின் பாடன் உடன்பர்க் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது இந்த டிடிசி ஏரி. BLACKFOREST என நெடுயுயர்ந்த ஊசி மரங்கள் இந்த ஏரியா முழுவதும் சூழ்ந்துள்ளன. அலமெனிக் பேச்சு வழக்கில் டெட்டி என்றால் குட்டி குழந்தை என்று அர்த்தம். ஐரோப்பா முழுவதும் நிலவும் தொன்ம கதைப்படி ஏரிகளில் இருக்கும் வெள்ளை கொக்கு நாரைதான் குழந்தைகளை பெற்றெடுக்கின்றன. இதன்படி இது மிக உயரமான இடத்தில் அமைந்திருப்பதால் இதற்கு சிறப்பு சக்திகள், அமானுஷ்ய சக்திகள் இருப்பதாக நம்புகிறார்கள். ரோமன் ஜெனரல் டைட்டஸ் ஒரு சமயம் இங்கே முகாமெடுத்து தங்கிய பொழுது இதன் அழகில் மயங்கி அவர் தன் பெயரையே இதற்கு வழங்கிட்டதால் டிடிசி என்று அழைக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கால்லி என்று சொல்லப்படுகின்ற பாய்மர கப்பலோட மினியேச்சரை இங்கே வச்சுருக்காங்க. இன்னொரு கதைப்படி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் டிட்டினி என்ற ஒரு அறிஞர் இங்கே துரத்தி துரத்தி வேட்டையாடப்பட்டாராம். அவர் நினைவாக டிடிசி வந்துச்சுங்கிறாங்க. அரும் லில்லிங்கிற ஒரு த தாவரம் முன்பு டிடிசி டிட்டிலி என்று அழைக்கப்பட்டது. அது இந்த ஏரியா பூரா நிரம்பி இருந்துச்சாம். வெங்காய தாமரை மாதிரி ஆக்கிரமித்து இருந்துச்சாம். அது இப்போ இல்லாட்டாலும் அதை நினைவாக டிடிசி என்று அழைக்கிறார்களாம். உஸ்ஸாப்பாடா, மூச்சு வாங்குது. எவ்வளவு ஸ்டோரி இந்த டிடிசி என்ற மூன்று எழுத்தின் பின்னாடி. வாங்க அப்பாலிக்கா போய் அந்த குடையில் உட்காரலாம். ஏதாவது வாங்கி சாப்பிட்டாதானே அந்த குடையில் உட்காரலாமாம். சரி வாங்க, மெல்லமாக சுற்றிட்டு வருவோம். இங்கே போட்டிங் கூட உண்டு. நமக்கு கிடைத்த நேரம் குறைவு என்பதால் போட்டிங் செல்ல முடியவில்லை. எனவே நின்று நிதானமாக இந்த குட்டி பீச்சை சுற்றிவிட்டு போஸ்ட் மட்டும் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டோம். என் மகனார் ஒரு வீடியோ எடுத்தார். தூரத்தில் தெரியும் BLACKFOREST காடுகளில் கிடைக்கும் மரத்தில் இருந்துதான் உலகம் முழுவதும் பிரபலமாக இருக்கும் குக்கு கடிகாரம் தயாரிக்கிறார்கள். நாங்கள் சென்ற ஜூன் ஜூலை மாதங்கள் தவிர அநேக மாதங்கள் குளிர்வாட்டி எடுக்கும் என்பதால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் பனி உறைந்திருக்கும். அப்பொழுது இங்கே வாழும் மக்கள் இந்த மரத்தை வெட்டி எடுத்து இதன் மென்மையான துண்டுகளை செதுக்கி குக்கு கடிகாரத்தை உருவாக்குகிறார்கள். இங்கே கடிகாரம் தடி தயாரிப்பது சிறந்த குடிசை தொழில். சுமார் ஐம்பது யூரோவிலிருந்து மூ மூவாயிரம் யூரோக்களுக்கும் மேற்பட்ட கடிகாரங்கள் அணிவகுக்கின்றன. வெயிலுக்காக தொப்பி வாங்கலாம் என்று போய் அது பத்து யூரோ என தெரிந்ததும் வாங்கவில்லை. மிக அழகான இந்த ஏரியில் மக்கள் அமர அங்கே இருந்த பழைய மரங்களையே வெட்டி ஆசனங்களாக உருமாற்றி இருந்தது வெகு உபயோகமானது. இரவெல்லாம் குளிர், பகலெல்லாம் கொளுத்தும் வெயில். எப்படித்தான் இங்கே எல்லாம் ஜீவிக்கிறார்களோ. இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு திரும்பும் வழியில் அநேக கடைகள் இருக்கின்றன. இங்கே உள்ள மக்கள் மலர் அலங்காரத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்.
பிரான்ஸ் நாட்டை ஒட்டியும் இந்த ஏரி அமைந்துள்ளது. ஜெர்மனி பூராவுமே கூம்பு வடிவ கூரை கொண்ட வீடுகள் தாம். பனிக்காலத்தில் வெயில் வரும்பொழுது பனி உருகி கீழே விழுவதற்காகத்தான் இவ்வாறு அமைக்கிறார்களாம். கடிகாரம் போக காய்கறிகளும் பழங்களும் பதப்படுத்தப்பட்ட அசைவ உணவு வகைகள், குளிர்பானங்கள், குடிபானங்கள், வாசனை திரவியங்கள் என கொட்டி கிடக்கின்றன கடையெங்கும். அங்கங்கே புகைப்போக்கிகளும் விதவிதமான கொடிகளும் அலங்கரிக்கின்றன. மெகாசைஸ் கோனைஸ் வேணுமா, அது ஒரு டிசைனாக இருந்துச்சு. BEERGARDEN என்று ஒன்று ஏரியை பார்த்தாற்போல் மாலை மாலை வேளைகளில் மக்கள் அமர்ந்து பியர் அருந்துவதற்காகவே அமைக்கப்பட்டுள்ளது. மர பெஞ்சுகள், நாற்காலிகள் போடப்பட்டிருந்தும் வெயில் கொளுத்திய சமயம் என்பதால் அங்கே அப்போது யாரும் அமரவில்லை. அழகுக்காக ஆண் மற்றும் பெண் குழந்தைகளின் பினோஃபார்ம் கவுன் வடிவில் பலூன்கள் அமைக்கப்பட்டிருந்தது வெகு அழகு. பியர் கார்டனுக்கு அருகில் ஒரு சர்க்கிள் வடிவ தளம். அதன் பேஸ்மெண்ட் ஏரிக்குள்ளும் செல்கிறது. ஓரங்களில் கூடை கூடையாய் பூக்கள், நடுவில் ஒரு பிரம்மாண்டமான பூத்தொட்டி. அலையும் காற்றும் அடிக்க அதன் கரைப்பக்கம் நின்று புகைப்படம் எடுப்பது த்ரில்லாக இருந்தது. பெர்க்சியில் ஃபேர் மேளா போல சுற்றிலும் குடைராட்டினம், ஜெயண்ட் will போன்ற பல வகையான விளையாட்டுகள் உள்ளன. குழந்தைகளும் பெரியவர்களும் ஏறி அமர்ந்து சுற்றி விளையாடலாம். அங்கே இருந்த ஒரு விளக்கு கம்பத்தை பிடித்தபடி மட்ட மத்தியான வெயிலில் ஒரு டூயட் பாடினோம். ஹார்ன் அடிக்கத்தான் யூரோப் முழுவதும் தடை. மெல்லிசக ரொமான்டிக் பாட்டு பாடி டான்ஸ் ஆட தடையில்லை. இங்கே குக்கு கடிகாரங்களோடு ரோலக்ஸ் வாட்சுகளுக்கான கடைகளும் உள்ளன. ட்ரூபா எனப்படும் டைம் பீஸ் கடைகளும் உள்ளன. நடைபாதையில் உள்ள இந்த விளக்கு கம்பம் வெகு அற்புதம். டிடிசி லேக்குக்கு எதிரில் அமைந்துள்ளது இந்த பெர்க்ஸி ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டில் விதவிதமாக சமைத்து கொடுப்பதை சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. இந்த கம்பத்தில் மேலே ஒருவர் காஃபி அருந்துகிறார். பக்கவாட்டில் இருவர் சமைக்கிறார்கள். இன்னொரு இடத்தில் ஆண் வயிற்று பரிமாற வாடிக்கையாளர் பெண்மணி உணவருந்துகிறார். இதன் அருகில் ஒரு ஏடிஎம் அமைந்துள்ளது. அதன் அருகே உள்ள பெர்க்ஸி போர்டில் உணவுப் பொருட்களின் காம்போவும் விலைப்பட்டியலும் உள்ளன. அதை தேர்ந்தெடுத்து உள்ளே சென்று ஆர்டர் செய்தால் ஓய்வெடுக்க குடைகளும் விளையாட விதவிதமான ராட்டினங்களும் அருந்த பானங்களும் உண்டு. இங்கே எதையும் உண்ணாமல் வெறுமனே பீரை மட்டும் கூட வாங்கி அருந்துகிறார்கள். மத்தியான வெயிலில் காற்றாடுகிறது இந்த ஜெயண்ட் வீல். நமக்கு இதையெல்லாம் பார்த்தாலே குளிர்நடுக்கம், அதனாலே கிட்டக்க கூட போகவில்லை. காஃபி கடைகளும் உண்டு. வழிநடுக உள்ள கட்டடங்கள் எல்லாமே கடைகள், ஹோட்டல்கள் தான். இங்கே பயணியர் அதிக அளவில் வந்து செல்வதால் உள்ளூர் மக்கள் ரோட்டில் தங்கள் வாகனங்களில் செல்ல முடியவில்லை என்று வெளியூர் போக்குவரத்து ஊர்திகளை எல்லாம் ஊர் எல்லையிலேயே ஓரம் கட்டி விடுகிறார்கள். சின்ன ஊர் தான் என்பதால் நாம் நம் நடராஜா நாம் நடராஜா நட என்று நடந்தே சுற்றி பார்த்துவிட்டு வந்தோம். இதோ வந்துடுச்சே கிறிஸ்மஸ் மார்க்கெட். இங்கே தான் குக்கு கிளாக் கிடைக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் பார்க்கலாம். அடுத்து இடு அது அந்த ஊருக்கு போனீங்கன்னா இந்த விதமாக நாம் இப்போ டிடிசி லேக்கையும் பிளாக் ஃபாரஸ்டின் பியர் கார்டனையும் சுற்றி பார்த்துட்டோம். இங்கே இதுக்கு வந்து நான் ஒரு தம் தம்பி எடுத்த பையன் எடுத்த வீடியோவை முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், ட்ராவல்ன்ற வீடியோவை யூரோப் டூரில். இதுலேயும் நீங்கள் டிடிசி லேக்கை சுற்றி பார்க்கலாம். வீடியோவின் கடைசியில் நாங்கள் வர்றோம். எங்கள் பையன் எடுத்ததுனால கடைசியாக தான் எங்களை எடுத்திருந்தான். அவர் இயற்கை காட்சிகளை இயற்கை காட்சிகளை எடுக்கும் பொழுது அகஸ்மாத்தான் அங்கே அங்கே நாங்கள் இருந்ததால் கேமராவில் தென்படுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு குக்கூ என்று கூவி செல்கிறேன். நன்றி.